வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முத்திரை தான். அந்த ஒரு முத்திரை வந்து பார்த்திங்கன்னா பல விதமான வேலைகளை செய்யுது. நமக்கு ஞானத்தை கொடுப்பதும், அதுபோக நம்முடைய பீனியல் பிட்யூட்டரி கிளாண்டுடைய சக்தி நிலைப்பாட்டை அதிகப்படுத்துறதும் அந்த முத்திரை தான். ஸோ இந்த முத்திரையை செய் தொடர்ந்து செய்யலாம். இதை அடிக்கடி செஞ்சிட்ருக்கலாம். இந்த முத்திரையை தொடர்ந்து செய்கிறதுனால தான் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இறைத்தன்மையுடைய வெளிப்பாடே வந்து முழுமையாக வந்து கிடைக்கிது. நரம்பு மண்டலங்களை சீர்படுத்தி, மூளைத்திறனை அதிகப்படுத்தி, ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி, நமக்கு நேர்மறையான எண்ணங்களை வந்து உள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்து நம் வாழ்வில் பல மாற்றங்களை இறையர்களோடு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல முத்திரை அப்படிங்கிறது எதுனா நம்முடைய சின் முத்திரை தான். அந்த முத்திரை உங்களுடைய ஆள்காட்டி விரலும் கட்டை விரலையும் சேர்த்து மீதி மூணு விரல் சேர்த்து வச்சுக்கிறீங்க. இந்த முத்திரையுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, அக்னி தத்துவமும் வாயு தத்துவமும் இணைந்து நமக்குள்ளே வந்து இயங்க இயங்க செய்யுது. ஏன்னா அக்னி தத்துவங்கிறது நம்மளோட உயிர் சம்மந்தப்பட்டது, வாயு தத்துவங்கிறது நம்மளோட பிராணன் சம்மந்தப்பட்டது. இது ரெண்டும் சேர்ந்து பண்ணும்போது உடலெங்கும் அது வந்து பயணம் பண்ணுது. அப்படி பயணம் பண்ணும்போது நம்மளோட உயிர் ஆற்றல் சிறப்பாக வேலை செய்வதற்காக அனைத்து கிளாண்டும் ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த சின் முத்திரை. இந்த சின் முத்திரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு அருந்துற உணவை மட்டும் பிடிக்கக்கூடாது, மற்ற நேரத்தில் எல்லா நேரத்தையும் பிடிச்சிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த முத்திரை பிடிக்கணும் அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. இந்த முத்திரையை பிடிச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் அர்த்த ஞான முத்திரைன்றது இருக்கும். எல்லாத்துக்கும் படிச்சு இருக்கு குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஞாபகத்தை அதிகப்படுத்துவதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த அர்த்த ஞான முத்திரை அப்படிங்கிறது. அந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டளுடைய முதல் கோடு இருக்கும். அந்த கோட்டு மேலே நம்முடைய ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் மீதி மூணு விரல் நீட்டி வச்சுக்க போகிறோம். இப்படி நீட்டி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் மடி மேலே வச்சு அமைதியாக குழந்தைகள் வந்து ஒரு பத்து நிமிஷம் கண்ணு மூடி உட்காந்துட்டு தங்களோட மூச்சை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்கள படிக்கிற திறமையில வந்து முழுமையாக அவங்களுக்கு ஞாபகத்தில் போய் உள்வாங்கி நிற்கக்கூடிய தன்மை வரும். மேலும் இந்த முத்திரையை தொடர்ந்து குழந்தைகள் பிடிக்க பிடிக்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு எது படிக்கணுமோ அதில் வந்து அவங்களுடைய ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கும். இதை நம்ம எது எது பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம் தெரியாமல் இருக்க குழந்தைகளோட தொடர்ந்து இந்த அர்த்தஞான முத்திரை பிடிக்க பிடிக்க அவங்களுக்குள்ள எதை படிக்கணும் எதை படிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். அனைத்தையும் சிறப்பாக படித்து நல்லபடியாக மார்க் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த முத்திரையை பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் இந்த நீர் முத்திரை இதை வந்து பிடிக்கும்போது என்ன ஆகும்னா தண்ணி போல் நம்முடைய உள்ளத்தில் படித்த விஷயங்கள்லாம் அப்படியே வந்து பரீட்சையில் வந்து விழுகும். ஸோ இதை தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து செய்ய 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 உங்களுக்கு வாய்ப்பு வந்து வரும். இந்த நீர் முத்திரையை வந்து பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடிங்கிறத விட நீங்கள் டெய்லியுமே ஒரு அஞ்சு நிமிஷம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே அந்த அறிவாற்றல் உள் தங்கினதும் வெளிவருவதற்கான வாய்ப்பு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இந்த முத்திரையெல்லாம் பயன்படுத்தி குழந்தைகளிலிருந்து பெரியவங்க அனைவருமே ஞாபகத்திறன் மேம்பட வேண்டும் என்று இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி ஐயா, சிறப்பு ஐயா, நன்றி.